பலஸ்தீனம் அது ஒரு தனி நாடா அங்கீகரிக்கப்படுமா? இதுதான் இப்ப உலகத்துடைய மிகப்பெரிய கேள்வி. France நாடு பலஸ்தீனத்தை ஒரு தனி நாடா அங்கீகரிக்க போறதா அதிகாரப்பூர்வமா சொல்லியிருக்கு. France அதிபர் மேக்ரான் வரப்போற செப்டம்பர் மாசம் ஐநா சபை கூட்டத்துல இதை அறிவிப்பாராம். இது ஏன் இவ்வளவு பெரிய செய்தி? ஏன்னா France உலக வல்லரசு நாடுகள்ல ஒண்ணு. இவங்க இந்த முடிவை எடுத்தா மத்த பெரிய நாடுகளுக்கும் அழுத்தம் அதிகமாகும். அவங்களும் அங்கீகரிக்க வேண்டிய நிலை வரலாம். பலஸ்தீனத்துக்கு இது ஏன் உயிர் நாடி? இதுக்கு ரெண்டு முக்கியமான காரணங்கள் இருக்கு. ஒண்ணு, காசாவில் மக்கள் அனுபவிக்கிற மிக கொடூரமான கஷ்டங்கள் உலக நாடுகள் முழுக்க தெரிஞ்சு போச்சு. அதனால பலஸ்தீனத்துக்கு ஒரு தனி நாடு அங்கீகாரம் கிடைக்கணும்னு சர்வதேச அளவிலான வலுவான அழுத்தம் இருக்கு. ரெண்டாவது, இது ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த வெற்றி. இப்ப ஐநாவில் இருக்கிற 193 நாடுகள்ல கிட்டத்தட்ட 147 நாடுகள் பலஸ்தீனத்தை ஒரு நாடா ஏற்கனவே அங்கீகரிச்சிட்டாங்க. இது பலஸ்தீன மக்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை கொடுத்திருக்கு. இதுல ஆதரவு யார் கொடுத்திருக்கா, எதிர்ப்பு யார் கொடுத்திருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சமீபத்துல ஐநா சபையில பலஸ்தீனத்துக்கு சில கூடுதல் உரிமைகள் கொடுக்க ஒரு ஓட்டுப்பதிவு நடந்துச்சு. இதுல 143 நாடுகள் ஆதரவா ஓட்டு போட்டிருக்காங்க. இதுல India, China, Russia, Ireland, Norway, Spain மற்றும் பெரும்பாலான ஆசிய, ஆப்பிரிக்க, தென் அமெரிக்க நாடுகள் முக்கியமானவை. இதுல வெறும் 9 நாடுகள் மட்டுமே எதிர்த்தன. இதுல அமெரிக்கா, Israel ஆகிய மிக முக்கியமான நாடுகளாக பார்க்கப்படுது. France எடுத்த இந்த முடிவு பலஸ்தீன பிரச்சனைக்கு ஒரு அரசியல் தீர்வு கிடைக்க ஒரு பெரும் வாய்ப்பு கிடைச்சிருக்கு.